ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ஜேசிபி வாங்க மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம் இந்த ஜேசிபி வந்து சப்சிடி ஸ்கீமில் இருக்கா சார் கேட்பீங்க கண்டிப்பாக இருக்குது இதில் அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இதை யார் மூலமாக கேட்டு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட தொழில் முனைவோர் மூலமாக இந்த தொழிலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்சிட்டியோட கூடிய லோனும் கொடுக்குறாங்க இப்போ ஜேசிபியோட காஸ்ட் ஒரு முப்பது லட்ச ரூபா வச்சுக்கிட்டிங்கனாக்கா அந்த முப்பது லட்ச ரூபாவில் வந்து பார்த்தீங்கனாக்கா இருபத்தைந்து சதவீதம் சப்சிட்டி கொடுக்குறாங்க அதாவது ஏழரை லட்சத்துலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் சப்சி கொடுக்குறாங்க நீங்கள் வெறும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வச்சுருக்கீங்க சார் கட்ட முடியுமா வாங்க முடியுமா சா கேட்டாங்க மீதிக்கும் உங்களுக்கு கடனும் உங்களுக்கு பேங்க் மூலமாக கொடுக்குறாங்க இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும் யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க ஜேசிபி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க முற்படுங்க இதுக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சியோடன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க அது என்ன டீடைல்ன்றத பாக்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வேலை தெரியல அத தெரியும் ஒரு நல்ல பிரைவேட் ஆபornia இப்ப நான் சொந்தமா இருந்து போட்டற வர உங்களுக்கு கேப் ப்ரே லோனுக்கு நாங்க மார்க்கெட்ல வந்து ம் ஜேசிபி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல அந்த தொழிலோட நுணுக்கங்கள் தெரியும் சார் எனக்கு அந்த தொழில் நான் செய்யணுன்னு நினைக்கிறேன் சார் ஜேசிபி வாங்கணும்னு நினைக்கிறேன் சார் நான் வாங்க முடியுமா சார் கேட்குறவங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கனாக்கா மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்குறாங்க ஒரு முப்பது லட்ச ரூபா இல்லை ஜேசிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது லட்ச ரூபா இல்லை ஜேசிபி வந்து பார்த்தீங்கனாக்கா இருபத்தைந்து சதவீதம் மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்குறாங்க இதை எப்படி அப்ளை பண்ணல பார்க்கலாம் வாங்க தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான நிறுவனத்துறை சொல்லிட்டு புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு வந்து தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க இதில் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் இதற்கான தகுதி என்னன்றதை பார்க்க போகிறீங்க இதற்கு வந்து நீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களே டீட்டெயில்டான கொடுத்துருக்காங்க இதற்கு அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க ஒரு வருடத்துக்கு எத்தனை விண்ணப்பங்கள் வருது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு பேர்கிட்ட அப்ளை பண்ணியிருக்காங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறாயிரத்தி பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சப்சிட்டி ஊக்கத்தொகையை கொடுத்துருக்காங்க தேர்வுக்குழால் பரிந்துரைக்கப்பட்டவை செலக்ட் உத்தேச ஒப்பந்த இப்போ ஒப்புதல் வைக்கிறவங்க முனைக்கு குறைஞ்சது எழுபத்தி ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கடைச்சிலோன் மாதிரி கொடுத்துருக்காங்க சப்சிட்டி வந்து ஃபுல் அமௌண்ட்டும் இதற்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க நீட்ஸை பற்றி தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு நீட்ஸுக்கு அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் தலைமுறை தொழில் முனைவோராக முதல் தலைமுறை தொழில் முயற்சி செய்வோராக ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க பயனுர வழைய விழையோர் வயது பொதுவாக இருபத்தோருலேருந்து நாற்பத்தைந்து குழு இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க ஆண் பெண் பிற்படுத்தப்பட்டோ மிகவும் பிற்படுத்தப்பட்டோ சிறுபான்மையினர் பட்டியல் பகுப்பினர் பட்டியல் பழங்குடியினர் முன்னாள் இராணுவத்திர மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்று மாலினர் ஆகியோர் சிறப்பு பிரிவினருக்கு ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் தளர்வு உண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க பொது பிரிவினருக்கு மட்டும் தான் இருபத்தொன்னூருலேருந்து நாற்பத்தஞ்சு மற்றவங்களாம் ஐம்பத்தஞ்சு வயசு சொல்லி கொடுத்துருக்காங்க பத்து லட்சம் வரைக்கும் அது பத்து லட்சம் முதல் ஐந்து கோடி ரூபாய் ஐநூறு லட்சம் சொல்லியிருக்காங்க பாருங்கள் ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க சப்சிட்டி தொகை உற்பத்தி அல்லது சேவை தொழில் நிறுவனமும் சொல்லியிருக்காங்க நம்ம வந்து சேவையில் வருவோம் குறைஞ்சபட்சம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி அப்படி இல்லைனா தொழிற்பட்டை போய் தொழில் கல்வியில் பட்டம் பெற்றுக்கொள் வேண்டும் அதை டிப்ளமா ஐடி படிச்சிருக்குங்க ப்ளஸ் டூ தேர்ச்சி பட்டிருந்ததுனால அப்ளை பண்ணலாம் தொழில் முனைவர் பங்களிப்பு பொது பிரிவினருக்கு திட்டத்திலேருந்து பத்து சதவீதம் கொடுக்கணும் அதுவே ஜென்ரலில் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு சதவீதம் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு முதலீட்டுக் கழகம் வணிக வங்கிகள் தாய்க்கோ வங்கி மூலமாக கடன் உதவி சொல்லி கொடுத்துருக்காங்க நீங்கள் பேங்க்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கனாக்கா உங்கள் பகுதியில் உள்ள பேங்க்குக்கு போய் அப்ரோச் பண்ணுங்கள் இது மாதிரி நான் ஜேசிபி வாங்க போகிறேன் இந்த ஜேசிபி வாங்கிறதுக்கு எனக்கு சப்சிடி லோனு கொடுக்குறீங்களா சார் கேட்கணும் லோன் உங்களுக்கு சேங்ஷன் பண்ணுற சார் உங்கள் அக்கௌண்ட்டு நல்லா இருக்குது நீங்கள் கரெக்டாக கட்டிட்டு வரீங்க உங்கள் அக்கௌண்ட்டு நல்லா இருக்குன்றவங்களுக்கு கவர்மெண்ட்டு கொடுக்கும் லோன் அதாவது பேங்க்கு லோன் கொடுக்கும் நீங்கள் மாவட்ட தொழில் முனைவர் துறைக்கு போயிட்டு நீட்ஸில் அதாவது நீட்ஸில் போயிட்டு நான் அப்ளை பண்ண போகிறேன் சார் சிறு குறு தொழில் முனைவர் சொல்லிட்டு முதல் தலைமுறை தொழில் முனைவராக இருப்பவர்களுக்கு கொடுக்குறாங்க அதனால் நம்ம ஃபஸ்ட்டு போய் கேட்கணும் அவங்க சரி சார் உங்களுக்கு என்ன தொழில் பண்ண போறீங்கன்னு கேட்பாங்கக்கா ஃபஸ்ட்டு நான் அது மாதிரி ஜேசிபி மிஷின் வச்சு ரன் பண்ணலான்னு அனுப்புகிறேன் சார்னு சொல்லிட்டு சொன்னிங்கனாக்கா இது வரைக்கும் ஜேசிபி ஓட்டி அனுபவம் இருக்கான்னு கேட்பாங்க இருக்குது சார் சொன்னீங்கன்னாக்கா அதற்கான ட்ரைவிங் லைசன்ஸ் வேணும் கண்டிப்பாக ஜேசிபி ஓட்டுறதுக்கு ட்ரைவிங் லைசென்ஸ் கம்பல்சரி வேணும் அது இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியும் இதற்கு வந்து எந்த ஒரு பிணைய பத்திரமும் எதுவுமே தேவையில்ல உங்கள் கிட்டே ஒரு மூன்று லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது சார் மீதி கடன் போட்டு சப்சிடியோடு வாங்கிக்கலாம் இது வந்து எந்தெந்த இதில் வாங்க முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா தனிநபர் முதலீட்டு மானிய தொகையிலேருந்து இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் உச்ச வரம்பாக எழுபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க நீங்கள் வாங்க போகிற மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு முப்பது லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் குள்ளே இருக்குதுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க கடன் திருப்பு செலுத்தும் காலம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா மூணு சதவீதம் வட்டி தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு மூணு சதவீதம் வட்டியில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லோன் தான் இது விருப்பம் உள்ளவங்க எப்படி அப்ளை பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க வழிகாட்டுதலும் கொடுத்துருக்காங்க வழிகாட்டுதல் வந்து பார்த்தீங்கனாக்கா கேள்வி பதில் தகுதி உறுதி செய்கை எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண நடக்குங்க இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்க ஆஃப்லைன் மோடில் தான் கொடுத்துருக்காங்க ஆன்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் போயிட்டு மாவட்ட தொழில் முனைவர் போனோம் அதுக்கப்புறம் பேங்க்குக்கு போகணும் இதெல்லாம் ரேகே சார் நீங்கள் ஓகே சொன்னதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்னென்னா நான் இது மாதிரி ஜேசிபி தொழில் செய்ய போகிறேன் இதற்கு இவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து நம்ம எங்கே வாங்க போகிறீங்களோ அவங்க வந்து ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் கேட்பாங்க அதுக்கப்புறம் அந்த மிஷினுக்கான கொட்டேஷன் கேட்பாங்க கொட்டேஷன் வந்து கொடுத்தா அவங்க பேங்க்குக்கு அப்ரோச் அப்ரோச் பண்ணுவாங்க நீட்ஸ் மூலமாக லோன் சேங்ஷன் பண்ணதுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க இதில் என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் டு பி அப்லோடட் என்னென்ன பார்த்திங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ஏஜ் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் உங்களோட டிசி இருந்தால் போகுற மாதிரி ரெக்கார்ட் ஷீட்டு ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் இருந்தா ஏஜ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க அதுக்கப்புறம் காஃபி ஆஃப் டிகிரி டிப்ளமோ ஐடி முடிச்சவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு எக்ஸைஸ்மேன் டெடிசபிலிட்டி பௌசன் இருந்தாக்கா அவங்களுக்கு ஏஜ் ரிலேசேஷன் கேட்குறாங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்குறாங்க பாருங்க ஃபைவ் எம்பிக்குள்ளே இருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்காக்க நீங்கள் ஓண்டு டாக்குமெண்ட்டு ஓனர்ஷிப் டாக்குமெண்ட்டு லீஸ் அக்ரிமெண்ட்டு ரெண்டல் இந்த பிளேஸ் வந்து கேட்குறாங்க அது பிளேஸ் நம்மளுக்கு தேவைப்படையாது ஜேசிபிண்டதுனா மெட்டீரியல்ன்றதுலாம் தேவை கொட்டேஷன் ஃபார் மெஷினரி அது எக்யூப்மெண்ட் ஜிஎஸ்டி நம்பரோட சேர்த்து உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த மிஷின் காஸ்ட்டு எவ்வளோ கொட்டேஷன் போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள் காப்பி பேரண்ட் பார்ட்னர்ஷிப் டீடு இது நம்மளுக்கு கிடையாது லேண்ட் டாக்குமெண்ட் லேண்ட் சேல் அக்ரிமெண்ட்டு பில்டிங் பிளான் கிடையாது எஸ்டிமேட் காப்பியா பாஸ்போர்ட் ப்ரீமிட் சர்டிஃபிகேட்டு காப்பியா வீஸா சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் எல்லாம் ஜென்ரலாக தான் கேட்டிருக்காங்க இது எல்லாருக்கும் காமன் ப அப்ளிகேஷன்லாம் எல்லாமே கேட்டிருக்காங்க நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு கொட்டேஷனு ட்ரைவிங் லைசன்ஸு அதுக்கப்புறம் அவங்களோட டிசியார் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு பேன் கார்டு எல்லாமே பேங்க் பாஸ்புக் எல்லாம் வச்சு நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு ஜென்ரலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இதற்கு அப்ளை பண்ணி நம்ம சப்சிட்டியில் வாங்க முடியும் இதுக்கு சப்சிடி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கனாக்கா ஏழரை லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க சப்சிடி கடனும் கொடுக்குறாங்க முப்பது லட்ச ரூபா மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சரூவா கொடுத்தா கூட மீதி இருபத்தி ரெண்டு லட்சத்தில் நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா வச்சுருக்கு சார் மீதி கடன் போட்டுக்கலான்னா கண்டிப்பாக கடன் கொடுக்குறாங்க நீட்ஸில் போய் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ள முடியும் இது மாவட்ட தொழில் முனைவர் மையத்தில் கேட்டு வாங்கலான்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுச்சேன் இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும் இதை நம்மளுக்கு வாங்கி கொடுக்க முடியுமா சார் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா கேட்குறோங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் டெபினா என்னால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுறேன் இந்த வீடியோ படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ